வரப்போற மக்களவை தேர்தலுக்காக நட்சத்திர தலைவர்கள் தங்களோட கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரிச்சு அனல் பறக்கும் பிரச்சாரத்தை மேற்கொண்டுட்டு வராங்க. இந்த நிலையில அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் எடப்பாடி பழனிசாமி முதல்வரா பதவி ஏற்கும் போது சசிகலா கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கின போட்டோவை காட்டி தீவிரமா பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு வராரு. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமா பேட்டி கொடுத்த EPS, படத்தை காட்டட்டும், நான் பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது என்ன தப்பா? நான் அவங்கள போல மூன்றாவது மனுஷங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்க கால்ல விழலையேன்னு சொல்லி இதுக்கு ஒரு எண்டு கார்டு போட்டிருக்காரு.
சார், தொடர்ந்து உதயநிதி ஸ்டாலின் உங்களுடைய ஒவ்வொரு படத்தை காட்டி காட்டி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு.
காட்டிட்டோம். நான் பெரியவங்கிட்ட ஆசி வாங்குறது தப்பா? வேற யார்கிட்டயும் போய் மூணாவது வாங்கலையே. வி மாதிரி வெளியில பெரிய வீரவசனம் பேசுறார். நாங்க வந்து பிரதமர் எதுக்குறோம் அப்படின்னு வீரவசனம் பேசுறார்.
சரி, பிரச்சனை முடிஞ்சதுன்னு பார்த்தா சசிகலாவை விட எடப்பாடி பழனிசாமி பெரியவர்னு ஒரு பூகம்பம் கிளம்பி இருக்கு. இதை கேட்ட எதிர்கட்சிக்காரங்க விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால எடப்பாடிக்கு புது தலைவலி ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்றாங்க அவரோட ஆதரவாளர்கள்.